முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒன்றை பெறப்போகின்றாய். மிக பெரிய ஒன்றை இழக்கவும் போகின்றாய். உனக்கான நல்ல காலம் இப்பொழுது பிறக்கப் போகின்றது. என் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அப்பொழுதே உனக்காக நான் அனைத்தையும் தந்து அருள்வேன். என்னிடம் முழுமையாக நம்பி சரணாகதி அடைந்து அகந்தை அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டிக்கொள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன் செல்லமே. காலம் மாறும். நீ நடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகின்றாய். வம்சாவளை நலனை நினைத்து தினமும் சிந்தித்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து இப்படி ஒரு கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் உனக்கு கிடைக்கும் தங்கமே. என்னை நம்பி நம்பிக்கையோடு என் கரம் பிடித்து கொண்டு வா. என் கண்களை நன்றாக உற்றுப்பார். அனைத்துமே நீ புரிந்து கொள்வாய். உனக்கான சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே இன்றோடு முடிய போகின்றது. நீ அனைத்துமே இன்றோடு இழக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷமும் வராதா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? இனிமேல் தென்றலாய் வந்து வெற்றிகள் உன் வாசற் கதவை தட்டப் போகின்றது. இனிமேல் சந்தோஷத்தையும் வெற்றியையும் மாறி மாறி உனக்கு நான் தரப்போகின்றேன். என்னுடைய வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது தங்கமே. இனி நீ பாராட்டப்படுவாய். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ உலக வாழ்க்கையில் பல அற்புதங்களை காண்பாய் என் அருளால். நீ இழந்த நிம்மதியை நான் உனக்கு வழங்குவேன். இனிமேல் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டே இரு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.